புதுச்சேரியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராட்டத்தில் எஸ் பி வீரவல்லவனுக்கு செருப்படி விழுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை இழிவாக பேசியதாக நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இந்திரா காந்தி சிலை அருகே மறியல் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அமித்ஷா உருவப்படத்தை செருப்பால் அடித்தனர். இதனை வடக்கு பகுதி எஸ் பி வீரவல்லவன் தலைமையிலான போலீசார் தடுத்தனர். அப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி ஒருவர் அடித்த செருப்பு அடி எஸ் பி வீரவல்லவன் தலையில் விழுந்தது. மறியல் போராட்டத்தில் எஸ் பிக்கு செருப்படி விழுந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.